தமிழகத்தில் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் கட்சி தொடக்கம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் கட்சி சார்பில் அக்கட்சியின் National General Secretary Advocate Thala Rishadi செய்தியாளர்களை சந்தித்தார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். அக்கட்சியின் National General Secretary Advocate Thala Rishadi செய்தியாளர்களிடம் கூறுகையில், 2008ஆம் ஆண்டு தொடங்கிய ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் கட்சியானது கடந்த 15 ஆண்டுகளாக பல நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த கட்சி தற்போது தமிழகத்தில் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் கட்சி தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
Thank you for you all to give your precious time. I am the National General Secretary of Rashtriya Ulama Council and my name is Advocate Talha Rashadi. We are here to formally launch Rashtriya Ulama Council, which is a political party and which has been working in 14 states of the country. And we are today here on this auspicious land of Chennai to officially launch our party in Chennai. Already we have been working in Tamil Nadu since more than 7 years. Our National Secretary Mr. Ismail Saab here is here, but we didn't have any unit in Chennai. But today we are formally launching our unit in Chennai, and we are appointing Mr. Khan Saab as the National Akram Khan Saab as the State President of Rashtriya Ulama Council. Mr. Akram Khan has been appointed as the State President of Tamil Nadu unit by the permission of our National President Maulana Amir Rashadi Madni Saab and under the supervision of Ismail Saab, the National Secretary. So I would like to congratulate him, and I think Mr.
Ulama council ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி ஆல் இந்தியா அரசியல் கட்சி. இது இந்த ஆல் இந்தியா அரசியல் கட்சி தமிழகத்தில் வந்து கால் ஊன்றிருக்குது. இதை நோக்கம் என்னன்னா, ஃபஸ்ட்டு தமிழகத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்க நோக்கம் என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற எங்கள் முஸ்லீம் சமூக தலைவர்கள் யாரோ ஒரு சரியில்லாத தலைமைத்துவம் இருக்குது. கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்துக்கு பின்னால் எந்த ஒரு தலைமையும் அன்றைக்கு ஆரம்பிக்க நேரத்தில் ஒரு முஸ்லீம்களுக்காக சரியான தலைவர் இல்லை, நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அமைப்பாக அரசியல் கட்சியாக ஆக்கிவிட்டு தன்னோட சூழ்நிலைத்துக்காக தன்னை சொந்த விஷயத்துக்காக அவங்க வந்து பயன்படுத்திட்டு போயிருக்காங்க தவிர இந்த சமூகத்துக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க கூட்டத்தை, அவங்க சேர்த்து இருக்க கூட்டத்தார் வரைக்கும் தான் அவங்க பயன்படுத்திருக்காங்க தவிர ஒட்டப்பட்ட தமிழக மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் எந்த ஒரு பயனும் கிடையாது காகிதம் இல்லத்துக்கு பின்னாடி. அதனால் இந்த ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலோட தேசிய தலைவர் மௌலானா ஆமரி ரஷாதி மதனி அவர் ஒரு மார்க்க அறிஞர், மார்க்க குரு. தன்னியத்தும் இல்லை காகிதம் இல்லத்துக்கு அப்புறம் தான் அவரை நாங்கள் வந்து ஒரு மார்க்க குருவாக வந்து இந்த இந்தியாவில் வந்து ஒரு ராஷ்ட்ரிய உலமா கட்சியோட தலைவர் இருக்கார் அவர். அதனால வந்து எங்கள் சமூகத்துக்காக நல்ல ஒரு தலைமைத்துவம் கிடச்சி இருக்குது. அந்த தலைமையத்துக்காக நாங்கள் இந்த ராஷ்ட்ரிய உலமா கட்சி வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த ராஷ்ட்ரிய உலமா கட்சியோட மிகப்பெரிய செயல்பாடு உங்களோட உதவி கொண்டு நாங்கள் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய நிறுவனர் தலைவராக இருக்கீங்க. இப்போ இந்த அரசியல் இயக்கத்தில் ஈடுபடுறீங்க. இரண்டும் ஒரே இதில் கொண்டு போக முடியுமா?
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வந்து சமூக அமைப்பாக வச்சுருந்தோம். ஏன்னா சரியான தலைமை இல்லைன்னு சொல்லி தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வச்சுக்கிறோம். இப்போ கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து மாநில பொருளாளராக இருக்கிறேன். இருந்தால் இது வரைக்கும் வந்து அந்த அமைப்பு வந்து திரும்ப தேர்தல் நடத்துறேன்னு சொல்லிட்டு அவர் நிற்க வச்சுக்காங்க. 10 வருஷம் அந்த கட்சி வேல்முருகன் ஆரம்பித்து 2 வருஷம் அந்த கட்சியில் போயிட்டு நான் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் அவர் கூட கலந்துருக்கிறேன். தமிழகத்தில் நிறைய இடத்த பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன். ஆனால் எனக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, என் சமூகத்துக்கும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. புரியுங்களா? எங்களுக்கு ஒரு பிரயோஜனத்தை வேணும். நாங்கள் எத்தனை நாள் தான் இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க முடியும்? எங்களுக்குன்னா எல்லா இளைஞர்களுக்காக சுயநலவாதி எனக்குன்னு கிடையாது. இன்று வரைக்கும் 1996ஆம் ஆண்டு சேப்பாக்கத்தை கலைஞர் எடுத்து நின்ன வேட்பாளர், சரிங்களா? அதுக்கு பின்னாடி நீங்கள் நினச்சி பாருங்க என்னோட அரசியல் அனுபவம் என்னன்னு சொல்லிட்டு. இத்தனை வருஷ காலமாக அரசியல் இருக்கேன் தவிர எங்களை எல்லாம் யாரும் ஒரு நல்ல ஒரு பிரயோஜனத்தை கொடுக்கல. எங்களை கொடுக்குறோன்னு ஏமாத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட மாபெரும் கருணை கொண்டு மிகப்பெரிய ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் பார்ட்டியை வந்து தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு அமைப்பாக உருவாக்கி இந்த சமூகத்துக்காக நல்ல ஒரு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாங்கள் பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அக்ரம் கான், மாநில தலைவர், ராஷ்ட்ரிய உலமா கட்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.